வணக்கம்ங்க, நான் Veeraiyan Real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்திலிருந்து 15 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலிருந்து 15 கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. அழகிய வீட்டுடன் 6 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா கேரளா மாடலில் அழகான வீடு இருக்குதுங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்லேயும், உடுமலை டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 4 கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டுக்கு அடுத்த லேண்டாக வருதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 30 அடி மண் ரோடு வசதி இந்த லேண்டுக்கு இருக்குதுங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குதுங்க. நாட்டு மரங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 20 வயது இருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 450 தென்னை மரம் இருக்குதுங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா 3 கிணறு இருக்குதுங்க. 3 ஃப்ரீ இபி இருக்குதுங்க. ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா தனியாக வந்துருங்க. 2 கிணறு கூட்டு கிணறாக வருங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா கிணத்துல மேலாலேயே இருக்குதுங்க.
இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்கனால வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் தண்ணி பிரச்சனை வராதுங்க. கிணத்தொட்டியே பார்த்தீங்கன்னா பள்ளம் போகுதுங்க. பள்ளத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி எப்பவுமே போயிட்டுருக்குங்க. அதனால் இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு 75 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. நல்ல நீர்வளம் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம் 5 மரம் இருக்குதுங்க. நல்லா அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.